இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்காக காத்து.
அடுத்து பாருங்கள், குப்பை மேனின்னு ஒன்று இருக்குது. இது நம்ம வந்து யாரும் உற்பத்தி பண்ண வேண்டாம். இந்த இடம் இந்த இருக்குது, இந்த இது இருக்குல்ல, இது ஒன்றை பிடுங்க, நிறைய இருக்குது. மூலிகையெல்லாம் பிடுங்கக்கூடாது, தேவைப்பட்டதான் பிடுங்கணும். பார்த்தீங்களா? இது குப்பைமேனி. இது பாருங்கள், இதோட அமைப்பை பாருங்கள். இதில் ஒரு விதை வரும், பூ பூக்கும் காய் காய்க்கும் விதை வரும். இந்த விதை காற்றுல போய் எங்கே வச்சாலும் பரவிடும், யாரும் விதைக்கிறது இல்லை. குப்பைமேனி இல்லாத நாடே ஊரே இல்லை. இந்த குப்பைமேனி ஏன் பேர் வந்துச்சுன்னா, மேனியில் உடம்புல என்னென்ன குப்பையாக உடம்பு அசிங்கமாக அழுக்கோ இல்லை வந்து ஒரு சிரங்கோ ஏதோ ஏற்பட்டு உடம்புல தோல் வியாதி ஏற்பட்டால் இந்த குப்பைமேனியை அரைச்சி பூசிக்கிட்டால் போதும், இதை அரைச்சி குளித்தா போதும். இதை அந்த காலத்து பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, குளத்தங்கரையில் கொண்டு வச்சு தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு வருவாங்க. இப்போ யாராவது குப்பைமேனி கொண்டு குளிக்கிறாங்களா? இப்போ ஷாம்பு வந்துச்சு, அது என்ன உரையான்னு தெரியல. ஆனால் ஷாம்பு போடுறாங்கன்னா இப்போ தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஷாம்பு உற்பத்தி பண்ணுறவன் இப்போ என்ன பண்ணுறேன், சோத்துக்கத்தாழை வேணும், இந்த குப்பைமேனி வேணும், கரிசலாங்கண்ணி வேணும். இப்போ கரிசலாங்கண்ணி எல்லாத்துலையும் சேருது, சோத்துக்கத்தாழை எல்லாத்துலையும் சேருது. அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல, பழைய காலம் திரும்பி வருது. எல்லாம் அந்த கெமிக்கலை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு கெமிக்கல் சக்தி பூரா அந்த இயற்கையில் இருக்கும்போது ஏன்டா கெமிக்கல் தேடி அலைகிறோம்? அது காசும் கூட இல்லை. இந்த குப்பைமேனி 10 காசு செலவு இல்லாமல் குப்பைமேனி பிடிங்கிட்டே இருக்கலாம், வந்துக்கிட்டே இருக்கும். கெமிக்கல் திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கெமிக்கல் வாங்கி கடையில் போய் வாங்கிட்டு வரணும். அப்போ காசு இல்லாத வைத்தியம் இப்போ இருக்குன்னு சொல்லி இப்போ தான் கண்டுபிடிச்சேன். எப்போ 60க்கு அப்புறம்.